Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் எழுபது, நம்பர் சரியாக தெரில. Mahindra five seven five Bhoomiputra, power steering oil brake. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. நாலு ஓனர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாலு ஓனரு. லோ பட்ஜெட்டில் பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. ஃபைவ் செவன் ஃபைவ் நாற்பத்தஞ்சு H P single clutch, power steering oil brake. நேரில் வந்து பாருங்கள். டயர் ஃபுல் டயர் பாருங்கள். ரீபல் டயரு புதுசாக ரெண்டு டயர் போட்டிருக்கிறாங்க, நிறுத்திருக்கிறாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயரு. மற்றபடி நல்லா மேனியெல்லாம் நல்லா இருக்குது. லோ பட்ஜெட்டில் பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதினொன்று model, power steering oil brake. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டிஎன் எழுபது நம்பரு. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, டாப் இல்லை, பம்பர் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். மகேந்திரா வண்டி. டயரெல்லாம் ஃபுல் டயர் ரெண்டுமே புதுசாக இப்போ தான் போட்டு நிறுத்தியிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra power steering வண்டியோட ரேட் வந்து மூணு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா உள்ளே ஆகும். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஹவர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க போடலன்னு சொல்லிட்டு. ஹவர்ஸ் ஓடல பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு ஹவர் தான் ஓடி இருக்குது. ஹவர்ஸ் ஓடல, பழைய வண்டி மீட்ரு ஓடல. மற்றபடி வண்டியை நல்லா நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். பைனான்ஸ் வசதியும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் இருந்தால் பைனான்ஸ் வசதியும் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு முப்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டியை கட்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நல்லா பைனான்ஸ் வசதியும் ஃபுல்லாகவே கிடைக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பதினேழில் தான் ரெஜிஸ்டரே பண்ணியிருக்கிறாங்க. பதினேழுலேருந்து நீங்கள் பதினஞ்சு வருஷம் ரீவேல்யூவும் வந்துடும். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு, நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி தருமபுரியில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தமாக tipper, trailer, water tank, rotavator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள். Tata Ace pickup, Dost உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்துக்கிறோம். வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், வண்டியை பாருங்கள். ஓகேனா நீங்கள் அமௌண்ட்டு கட்டி வண்டி எடுத்துக்கலாம். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். Mahindra five seven five Bhoomiputra நாற்பத்தஞ்சு H P single clutch, power steering oil brake, பதினொன்று மாடல், பதினேழு ரிஜிஸ்டரு. நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five power steering oil brake low பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.